Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல டேஸ்ட்டான கிறிஸ்பியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சிம்பிளாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம கோதுமை மாவை வச்சு தான் செய்ய போகிறோம். ஒரு இந்த மாதிரி சின்ன பவுலில் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன் நான். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறோம். நீங்கள் ரவை வந்து வறுத்து சேர்க்கலாம், வறுக்காமல் கூட சேர்க்கலாம். அப்புறம் எள்ளு, கருப்பு எள்ளு சேர்க்குறேன். வெள்ளை எள்ளு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் துருவின தேங்காய், ஒரு மூடி தேங்காவை இது மாதிரி துருவி இது கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம மாவு எடுத்த பவுல்லையேவும் ஒரு கா கப் அளவுக்கு நெய் இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். நெய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கிறிஸ்பினஸ்ஸும் வரும். நல்லா இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா இந்த நெய் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் அவுட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா இடத்துலையுமேவும் நெய் ஸ்ப்ரெட் அவுட் ஆகணும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். கோதுமை மாவு தான் வச்சு பண்ணுறதுனால நம்ம குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். அதே மாதிரி இந்த மாதிரி பிடிக்கும்போது ஒரு சேஃபுக்கு வரணும், அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அதுக்கப்புறம் ஒரு வானல் ஹீட் ஆனப்புறம், மைல்டு ஹீட் ஆனப்புறம் நம்ம மாவு எடுத்த பவுல்லையேவும் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறோம். அப்புறம் அதில் ஒரு கா கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட்டுக்காண்டி உப்பு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப உப்பு ஆட் பண்ணக்கூடாது, லைட்டாக ஏலக்காவை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. இல்லை பவுடராக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது பாகுபதம் வர்றதுக்குன்னு அவசியம் இல்லை. நீங்கள் சர்க்கரை கரையிற அளவுக்கு மட்டும் ஹீட் பண்ணால் போதும். பாருங்கள், சர்க்கரைலாம் நல்லா கலந் கலந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சர்க்கரை தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவை இப்போ நம்ம பூரிக்கு சப்பாத்திக்கெல்லாம் எப்படி நல்லா சாஃப்டாக ரவுண்டாக பண்ணுவோமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ப இந்த நம்ம சர்க்கரை தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு தான். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். நாம் வந்து சர்க்கரை தண்ணியை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். இப்போ நல்லா பூரிக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மாவு உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி அமுங்கணும். அப்படின்னா நம்ம கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இது ஒரு மூணு நாலு உருண்டையாக நீங்கள் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க மாவை நாலு உருண்டையாக இந்த மாதிரி சின்ன சின்ன ரவுண்டாக உருண்டையாக எடுத்து வச்சுக்கிட்டோம். பூரி தேய்க்கிற கட்டையில் அதை வச்சு நல்லா ஈவனாக நல்லா நீளமாக தட்டை அந்த மாதிரி உருட்டிக்கோங்க. கொஞ்சம் மாவு தின்னாவே நம்ம உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தின்னா அந்த மாதிரி நீளமாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரே அளவு சின்ன சின்னதாக சிலிண்டர் ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இது இப்போ கட் பண்ண பிறகு பார்க்குறதுக்கு ரஸ்க் மாதிரியே இருக்கும் நமக்கு. அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க நாலு உருண்டையும் இதே மாதிரி நீளமாக தின்னாக உருட்டிட்டு இந்த மாதிரி சிலிண்டர் ஷேஃபில் கட் பண்ணிக்கலாம். சர்க்கரை பாகு தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணும்போது கரெக்டாக வராது. அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது நமக்கு எல்லாமே நொறுங்கிரும். இந்த ஸ்நாக்ஸை நல்லா ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஒன் மந்த்து கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. பாருங்கள், எல்லா உருண்டையும் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு வாணலில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிட்டு ஹீட் ஆனப்புறம் நல்லா சிம்மில் வச்சுட்டு பொரிச்சு எடுக்கணும். நல்லா எண்ணெய் பொரிஞ்சு வந்துட்டு இந்த பொரிஞ்சதில் அடங்கின அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து திருப்பி விடணும். பாருங்கள், இது கரெக்டான கலரு. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது நமக்கு. நிறையா இது போடக்கூடாது, நிறையா பீசஸ் போடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அளவாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்ல டேஸ்டியான கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.